இது கடவுளை நேசித்த ஒரு இளம் பெண்ணின் அருமையான உண்மை கதை. இறைவன் அவளை பயன்படுத்தி யூத ஜனங்களை அழிவிலிருந்து காத்தார் என்பதை இது கூறுகிறது. கதையின் முக்கிய பாத்திரங்கள் இங்கே இடது பக்கத்தில் இருக்கும் இவர் எஸ்தர் மற்றும் அவளது மாமா மொர்தெகாய். அடுத்து மன்னர் அகஸ்வேரசும் ஒரு அதிகாரமிக்க மனிதன் ஹேமானும் உள்ளனர். பைபிள் எஸ்தர் கதையை மீதேயரும் பாரசீகத்தை ஆண்ட மன்னர் அகஸ்வேரின் விருந்துடன் தொடங்குகிறது. அந்த விருந்தில் அவரது பரந்த அரசாட்சியில் உள்ள அனைத்து முக்கியமான தலைவர்களும் பங்கேற்றனர். விருந்தின் போது மன்னர் தனது மனைவியை அழைத்து விருந்தினரை மகிழ்விக்கச் செய்ய விரும்பினார். எனவே அவர் ஒரு ஊழியரை அவளை கொண்டு வரவழைக்க சொன்னார். ஆனால் ராணி வர மறுத்தாள். இந்த அவமதிப்பிற்கு மன்னர் மிகுந்த கோபமடைந்தார். பேச்சை மதிக்காமல் என் மனைவி நடந்து கொண்டாள். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று மன்னர் கோபமாக தனது ஞானிகளிடம் கேட்டார். ஞானிகள் மன்னரை நோக்கி இவ்வாறு கூறினார்கள், நீங்கள் அவளுக்கு தண்டனை அளிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்டின் அனைத்து பெண்களும் அவளை மாதிரியாக எடுத்துக்கொள்வார்கள் என்றார்கள். அதனால் அவர்கள் ராணியை மாற்றி வேறு ஒருத்தியை நியமித்து மற்ற பெண்களுக்கு ஒரு பாடமாக மாற்ற மன்னரிடம் பரிந்துரை செய்தார்கள். இந்த யோசனை மன்னருக்கு மிகவும் பிடித்திருந்தது. பாரசீக அரசாட்சியில் முழுவதும் ஒரு அரச அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் தகுதியான அனைத்து இளம் பெண்களும் ராணி பதவிக்காக விண்ணப்பிக்க அழைக்கப்பட்டனர். மன்னரின் ஆலோசகரில் ஒருவன் மொர்தெகாய் என்ற நபர். அவர் அரண்மனைக்கு அருகில் வாழ்ந்த ஒரு யூதன் ஆவார். மொர்தெகாய் என்பவர் எஸ்தர் என்ற அழகிய இளம்பெண்ணின் மாமன் ஆவார். அவர் எஸ்தரின் பாதுகாவலராக இருந்தார் மற்றும் அவளை கவனித்துக் கொண்டிருந்தார். மன்னர் புதிய ராணியை தேடுகிறார் என்று மொர்தெகாய் கேட்டதும் எஸ்தர் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அவர் பரிந்துரை செய்தார். அதை எஸ்தர் ஒப்புக்கொண்டு முயற்சிக்க தீர்மானித்தார். எஸ்தர் அரண்மனைக்கு சென்று மற்ற அழகிய பெண்களுடன் சேர்ந்தாள். ஒரு வருடம் முழுவதும் கடந்தது. அந்த பெண்கள் அழகுக்காக சிகிச்சைகளும் சுகந்த பொருட்களும் பெறும் விதமாக தயார் செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் ஒவ்வொருவராக மன்னரை சந்திக்க சென்றனர். இறுதியில் எஸ்தரின் முறை வந்தது. மன்னர் எஸ்தரை பார்த்தவுடனே அவள் மீது விருப்பம் கொண்டார். ராணியாக விரும்பிய பிற இளம் பெண்களை விட எஸ்தரை அதிகமாக விரும்பினார்.
மன்னர் எஸ்தருக்கு கிரீடம் சூட்டப்பட வேண்டும் என்றும் அவள் பாரசீகர் நாட்டின் புதிய ராணியாக இருக்க வேண்டும் என்று அறிவித்தார். எஸ்தர் ராணியாக ஆன சில காலத்திற்கு பிறகு மொர்தெகாய் அரசனை கொல்லும் ஒரு சதி குறித்து அறிந்தார். அந்த சதியில் பிக்தான் மற்றும் தெரஸ் என்ற இரண்டு நபர் உடன்பட்டிருந்தனர். மொர்தெகாய் அந்த சதியை எஸ்தரிடம் கூறினார். எஸ்தர் அதை அரசிடம் தெரிவித்தார். அரசர் மிகவும் கோபமடைந்தார். அவர் பிக்தானையும் தெஸ்ரேசையும் கைது செய்து விசாரணைக்கு ஆணையிட்டார். அவர்கள் இருவரும் குற்றவாளிகள் என தீர்மானிக்கப்பட்டனர். அரசர் அவர்கள் இருவரையும் மரண தண்டனைக்கு ஆணையிட்டார். மொர்தெகாய் மற்றும் எஸ்தர் அரசரின் உயிரை காப்பாற்றினார்கள். இந்த கதையை பற்றிய விவரங்களை அரசரின் ஆட்சி வரலாற்றில் அரசரின் எழுத்தாளர்கள் பதிவு செய்தனர். விவரங்களை தொடர பாகம் இரண்டில் என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம்.